அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ஒரு சிறப்பான துவாவை பற்றி பார்க்கலாம். நம்மளுடைய உடல் தோற்றம் அழகாகவும் மேலும் நம்மளுடைய மறுமை அழகாகவும் இந்த ஒரு துவா நம்ம ஓதிக்கொள்ளலாம். இதில் நமக்கு ரெண்டு விதமான நன்மைகள் அமைந்திருக்கு. அது உங்களுக்கே தெரியும். உடல் தோற்றம் அழகாக்கவும் மேலும் மறுமை அழகாக்கவும் இந்த ஒரு துவாவை நாம் தொடர்படியாக ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பலன் நமக்கு கிட்டும். காலையிலையும் மாலையிலையும் இந்த ஒரு துவாவை நாம் மூன்று முறை தொடர்ந்து ஓதி வர வேண்டும். நம்ம எந்த ஒரு துவா கேட்டாலும் அல்லாஹ்விடம் முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட நடக்குமோ நடக்காதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லாமல் அல்லாஹ் எனக்கு இதை நீ கொடு, நீ தான் எனக்கு செய்யணும் அப்படின்ட்டு புடிவாதமாக நம்ம கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு அதில் ஒரு நம்மளோட துவாவை கபுலாக்குவான். நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த விதமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, கஷ்டம் எந்த விதமான சிக்கலாக இருந்தாலும் நாம் துவாவை கொண்டு நம்மளுடைய எழுத்தை மாற்றலாம். நாம் அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கை வச்சு துவா கேட்கணும். சந்தேகத்தோடு கேட்குறது அது சந்தேகத்தோடயே தான் முடியும். முழு நம்பிக்கையோடு செஞ்சு ஒப்படைச்சா அல்லாஹ் அதுக்கு மேலே சாட்சி வேற எதுவும் கிடையாது. அல்லாஹ் நமக்கு எல்லாத்தையும் நிறைவேற்றி தருவார். இந்த ஒரு துவா காலை மாலை மூன்று முறை தொடர்ந்து ஓதி வர வேண்டும். நம்மளுடைய இம்மையை மேலும் நம்மளுடைய மறுமை ரெண்டையும் நம்ம அழகாக்கி கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். அந்த ஒரு துவா என்னன்னா, அல்லாஹும்ம ஆஃபீனி ஃபீ பதனி, அல்லாஹும்ம ஆஃபீனி ஃபீ சம்இ, அல்லாஹும்ம ஆஃபீனி ஃபீ பஸரி, லா இலாஹ இல்லா அன்த, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ரி வ அஊது பிக மின் அதாபில் கப்ரி, லா இலாஹ இல்லா அன்த. ஒரு துவாவை நாம் காலையிலையும் மாலையிலையும் மூன்று முறை தொடர்படியாக நாம் ஓதி கொண்டு வந்தால் இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய இம்மையிலையும் சரி நம்மளுடைய மறுமையிலையும் நம்மளுடைய உடல் தோற்றத்தை அழகாக்கவும் மறுமையை நமக்கு அழகாக்கவும் அல்லாஹு தாலா நமக்கு உதவி செய்வா. நம்மளுடைய மறுமை அழகானா அது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. நம்மளுடைய மறுமை அதுதான் நமக்கு எல்லாமே. இந்த உலக வாழ்க்கைங்கிறது கொஞ்சம் தான். நம்மளுடைய நிரந்தரம் நம்மளுடைய மறுமை தான். அதில் தான் நம்ம வெற்றி காணணும். எனவே இந்த ஒரு துவாவை நம்ம தொடர்படியாக அல்லாஹ்விடம் புடிவாதமாக எந்த ஒரு துவா கேட்டாலும் சரி, அல்லாஹ்விடம் பிடிவாதமாக நம்பிக்கையோடு கேட்கணும். இன்ஷா அல்லாஹ் அதனுடைய பலனை நாம் அனுபவிப்போம். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கை வச்சா அல்லாஹ் நமக்கு நிராகரிக்கிறதே கிடையாது. அல்லாஹ் கொடுக்கறதுல கஞ்சப்பட மாட்டான். நமக்கு அவனை அடியார அவன் மகிழ்ச்சிப்படுத்தத்தான் பார்ப்பான். கஞ்சப்பட வைக்க தலைகுனிய வைக்க என்றைக்கும் செய்ய மாட்டான். அவன் மேலே முழு நம்பிக்கை வச்சு நம்ம துவா செஞ்சால் நம்மளுடைய துவாக்களை அல்லாஹ் கபுலாக்குவான். இந்த ஒரு துவாவை ஓதி நம்மளுடைய இன்மை வாழ்க்கையும் மறுமை வாழ்க்கையும் வெற்றி கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.